பொதுத்தமிழ் தேர்வு ரெண்டு பகுதி நாலு வந்துட்டோம். இன்னையோட நம்ம நூறு கேள்வியை கம்ப்ளீட் பண்ணுறோம். எழுபத்தி ஆறு வாள் அப்படிங்கிற வேர் சொல்லோட தொல் பெயர் கேட்டிருக்காங்க. அப்போ வாழ்க்கை, இது ரிப்பீட்டட் கொஷின், நோட் பண்ணிக்கோங்க, இம்பார்ட்டன்ட். வாழ்ங்கிற வார்த்தையோட வேர்ச்சொல் நமக்கு வாழ்க்கை. ஊர் பெயர் மருவு கும்பகோணம் அப்படிங்கிற நமக்கு குடந்தையா? கும்பகோணம்னா நமக்கு குடந்தை. ரிப்பீட்டட் கொஷின் நோட் பண்ணிக்கோங்க, கும்பகோணம் குடந்தை. பிறமொழி சொற்கள் பஸ் ஸ்டாண்ட். பஸ் ஸ்டாண்டுங்கிறது பேருந்து நிலையமா நிறுத்தமா? பேருந்து மகிழுந்துன்னு வராது. ஏன் வராது? மகிழுந்துனா கார், மிதிவண்டினா சைக்கிள், பேருந்து வண்டின்னு வருமா? அப்போ பேருந்து நிறுத்தம் அப்படிங்கிறது தான் பஸ் ஸ்டாண்ட் அப்படிங்கிறது. பிறமொழி சொற்கள் கோல்டு பிஸ்கட்டு. கோல்டு பிஸ்கட்னா தங்க கட்டியா? கோல்டு பிஸ்கட்னா தங்க கட்டி. ஆடிட்டர் என்பது தமிழ் சொல். ஆடிட்டர்னா தலைமை கணக்கர் சொல்லலாம், இல்லை பட்டய கணக்கர் சொல்லலாம். இங்கே என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு? பட்டய கணக்கர் அப்படிங்கிறவங்க ஆடிட்டர். தலைமை கணக்கர் அப்படிங்கிறவங்க வந்து நமக்கு என்னென்னு சொல்லுவாங்கன்னு கமெண்ட்டில் சொல்லிடுங்க. ஸோ இன்றைக்கான கமெண்ட் கொஷின் நமக்கு எண்பதாவது கேள்வி, தலைமை கணக்கர் அப்படிங்கிறவங்க என்ன அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பட்டய கணக்கர் அப்படிங்கிறவங்க நமக்கு ஆடிட்டராக இருக்காங்க. எண்பத்தொன்று, இது செய்வாயா என்ற வினாவிற்கு நீயே செய் அப்படின்னு சொன்னால் அது நமக்கு ஏ வரதா? ஏவி சொல்கிறோமா? செய்வானான்னு கேட்டால் நீயே செய் அப்படின்னு நம்ம ஏவை சொல்கிறது ஏவல் விடை. கோட்டோவியம் அப்படிங்கிறது கோடு ப்ளஸ் ஓவியம், கோடு போட்டு வரைகிறோம். கோட்டோவியம் அப்படின்னா கோடு ப்ளஸ் ஓவியம். கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் அப்படின்னு மறுத்து கூறுனா நமக்கு மறை விடை. ஸோ மறுத்து கூறுனா மறை. உற்றதை அப்படியே உரைக்கிறது என்ன? உற்றது உரைத்தல். ஏவி ஏவல் மாதிரி சொல்கிறது நமக்கு ஆர்டர் மாதிரி சொன்னால் அது ஏவல் விடை. எண்பத்தி நாலு இரிகேஷன் அப்படிங்கிறது பாசனம், நீர் பாசனம் அப்படிங்கிறது நமக்கு இரிகேஷன். பூச்சிக்கொல்லிங்கிறது ஃபர்டிலைசர். அணைக்கட்டு விவசாயங்கிறது நமக்கு ஃபார்மிங், அக்ரிகல்ச்சர். ஃபார்மிங் வராது, விவசாயங்கிறது நமக்கு அக்ரிகல்ச்சர் அப்படிங்கிறது தான் கரெக்டான ஒரு வேர்டு, அக்ரிகல்ச்சர். அணைக்கட்டு, கிராண்ட் அணைக்கட்டு அப்படிம்பாங்கல்ல. ஸோ சென்டென்ஸ் அப்படிங்கிறது நமக்கு என்ன சொல்லுவோம்? சொற்றொடர். சொற்றொடர் அமைத்து சொற் சொற்றொடர் அமைத்து சொற்கள் ஆக்கணுமா? அது என்ன சரியாக சொல்லுங்கள். சொற்றொடரில் சொற்கள் அமைக்கணுமா? சம்திங். சென்டென்ஸ் அப்படிங்கிறது நமக்கு சொற்றொடர் அப்படிங்கிறது தான் சென்டென்ஸ். லைப்ரரி மின்னூல் கிடையாது. இ புக், இ லைப்ரரி இல்லை இ டிஜிட்டல் அப்படிங்கிறது தான் மின்னூல். நூலகம் அப்படிங்கிறது நமக்கு லைப்ரரி. மின் தூக்கினா லிஃப்ட்டு. குறுந்தகடு, நல்லா இருக்குல்ல வேர்டு கேட்க. குறுந்தகடு அப்படிங்கிறது நமக்கு I think so இது இன்ஸ்கிரிப்ஷனை சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். குறுந்தகடு அப்படிங்கிறது சரியாக தெரில, ரெஃபர் பண்ணிட்டு நான் உங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லிடுறேன் குறுந்தகடுனா என்னென்னு. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருள். காக்கை உட்கார பனம் வளம் விழுந்துச்சு, அப்போ இதுனா தற்செயலான நிகழ்வு. காக்கா உட்கார பனம்பழம் விழுகாது, தற்செயல் நகர்ந்த ஒரு நிகழ்வு. எண்பத்தி எட்டு விரலுக்கு இறைத்த நீர் போல, உவமையால் விளக்கப்பெறும் ரொம்ப பயனற்ற செயல், வீணான ஒரு பயனற்ற செயல் அப்படிங்கிறது தான் விரலுக்கு இறைத்த நீர் போல.
பாரதியின் பாடல்கள் உள்ளங்கை நெல்லிக்கனினா வெளிப்படை தன்மை, வெளிப்படையாக தெரிகிறது, உள்ளங்கையில் நெல்லிக்கனி போல வெளிப்படைத்தன்மை. சரியான பிறவினையை தேர்ந்தெடு. சரியான பிண பிறவினை தேர்ந்தெடுக்க போகிறோம். ஏன்னா நமக்கு தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார் அப்படிங்கிற நமக்கு பிறவினை. ஒரே கொஷின் பேப்பரில் ஒரே கொஷினை எத்தனை டைம் திருப்பி திருப்பி கேட்டிருக்காங்க பாருங்கள். பிறவினை அப்படிங்கிறது நம்ம மற்றவங்களுக்கு பண்ணுறது. அப்போ தந்தை மகனை படிக்க வைக்கிறாரு அப்படிங்கிறது தான் ஒரு பிறவினையாக இருக்குது. எவ்வகை வாக்கியம்னு கண்டுபிடிக்கணும். வேலன் நேற்று படித்தான், நேற்றே அவன் படித்து முடிச்சிட்டான். வேலன் அவனாக தான் படித்தான், நேற்றே படிச்சிட்டான் அப்படின்னா தன்வினை, தன்வினை தொடர். பூக்களை பறிக்காதீங்கன்னு சொல்கிறது ஒரு கட்டளை வாக்கியம், கட்டளை தொடர் தான் பூக்களை பறிக்காதீர். சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் இளங்கோவடிகள் ஆவார். இங்கே நமக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பாருங்க இந்த கொஷின் தொண்ணூற்றி மூணு. சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் இளங்கோவடிகள் ஆவார். சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் யார் அப்படிங்கிற கேள்வியை கேட்டிருக்கலாம். ஏன்னா அதான் கரெக்டாக நமக்கு வந்து சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் யாருங்கிறது தான் கரெக்டான கொஷின். இங்கே நமக்கு யாருங்கிறது எப்படி வந்திருக்கு பாருங்களேன். சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் யாராக இருக்கலாம், இதான் வந்து ஆன்சராக கொடுத்துருக்காங்க. எப்படி ஒரு கேள்வி இருக்குது பாருங்க. ஸோ இளங்கோவடிகள் யாருன்னு அவங்க கேட்கல, சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் யாராக இருக்கலாம் அப்படிங்கிறத நமக்கு விடையாக கொடுத்துருக்காங்க. விடைக்கேற்ற வினா வந்து கண்டுபிடிக்கணும். பிளாஸ்டிக் என்பதற்கு இணையான தமிழ் சொல். பிளாஸ்டிக்னா என்ன? இணையா ஓ வினாவை கண்டுபிடிக்கணுமா? பிளாஸ்டிக் என்பதற்கு இணையான தமிழ் சொல் நெகிழின்னு அவனே கொடுத்துட்டான். இப்போ இதுக்கு சரியான வினா என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கணும். பிளாஸ்டிக் என்பதன் வேறு பெயர், பிளாஸ்டிக் என்பதற்கு இணையான தமிழ் சொல் அப்படிங்கிறது நமக்கு ஆப்டாக இருக்குது. அப்போ பிளாஸ்டிக் என்பதற்கு இணையான தமிழ் சொல் எதுன்னு கேட்குறாங்க. நெகிழி அப்படிங்கிறது தான் கரெக்டு. குவிந்து குவித்து, இதுக்கு வந்து பொருள் வேறுபாடு அறிஞ்சு கரெக்டான சென்டென்ஸ் நம்ம கொடுக்கணும். குவிந்து கிடந்த பூக்களை எடுத்து ஒன்றாக குவித்து வைத்தனர். குவிந்து ஒரு இடத்துல மலை மாதிரி பூக்கள் வந்து இப்படி மலை மாதிரி குவிஞ்சிருக்கு. அது என்ன பண்ணுறாங்க, எடுத்து ஒன்னோட ஒன்றா குவித்து வைத்தனர். அப்படியே சேர்த்தி ஒன்றா வச்சுட்டாங்க. குவிந்து கிடந்த, ஏற்கனவே குவிந்தான் கிடந்திருக்கு, நிறையா இருந்திருக்கு, அதை எடுத்து ஒரே பிளேஸில் வச்சாங்க அப்படிங்கிறதான் குவித்து வைத்தனர். இரு வினைகளின் பொருள் வேறுபாடு திருந்து திருத்து. அப்போ திருந்து திருத்து, திருத்துனா என்ன? திருத்ததா? மனம் திருந்திய கைதியின் விடைத்தாளை திருத்தினேன். கைதி வந்து விடைத்தாள் அப்படிங்கிறது என்னடா அப்படின்னு பார்க்கக்கூடாது. ஜுவனைல் அப்படின்னு சொல்லுவோம்ல, சின்ன வயசுலேயே தப்பு செஞ்சு க்ரைம் ஆனவங்களை சிறுவர் சீர்திருத்த பள்ளி அப்படின்னு சொல்லி ஒரு ஜெயிலில் போடுவாங்க. அங்கே வந்து என்ன ஆயிருக்கு, விடைத்தாளை வந்து திருத்திருக்காங்க. மனம் திருந்திய கைதியின் விடைத்தாளை திருத்தினேன், அங்கே டீச்சர் போயிட்டு திருத்திருக்கிறத இங்கே கொடுத்துருக்காங்க. திருந்துனா மனம் திருந்துறது, திருத்துங்கிறது கரெக்ஷன் பண்ணுறது. மாறு மாற்று, சரியான பொருள் வேறுபாடு அறிந்து சொற்கள். மாறு வேடம் அணிந்து பரிசு பெற்றவுடன் வேடத்தை மாற்றிக்கொண்டேன். மாறு வேடம்ங்கிறது வந்து அந்த மாறு வேடம் போடுறது. வேடத்தை மாற்றிக்கொண்டேன்னா கேரக்டர், இங்கே வந்து கேரக்டர் பற்றி பேசுகிறாங்க. மாறு வேடம்ங்கிறது வந்து அந்த ஒரு மேக்கப்.
ஓகேவா? புதுசாக படிக்க வரவங்களுக்கு ஈஸியாக டிஃப்ரென்ஸ் வந்து புரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் இங்கிலீஷில் சொல்கிறேன். ட்ரான்ஸ்லேட்லாம் பண்ணலை, சிம்பிளாக புரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் சொல்கிறேன். ஏன்னா வந்து நிறைய நிறைய டைம் படித்து பெரிய ஆளாக இருக்கவங்களும் இந்த வீடியோ பார்ப்பீங்க. தென் பிகினர்ஸாக இப்போ தான் உள்ளே வந்திருப்பாங்க, இங்கிலீஷ் மீடியம் படிச்சிருப்பாங்க, பட் தமிழ் வந்து எடுத்து படிப்பாங்க, ஃபோர் வேணும் அப்படின்னு படிப்பாங்க, இல்லை வேறு ஏதாவது டிபார்ட்மெண்டல் எக்ஸாமுக்காக படிப்பாங்க இல்லையா, அவங்களுக்காக நான் இது வந்து சொல்கிறேன். ஸோ மற்றவங்க வந்து தப்பாக எடுத்துக்க வேண்டாம். நைன்டி எயிட் அப்படிங்கிற சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்கணும். இதை நம்ம பார்த்தரலாம், ஈஸி தான். உயர்திணை உயர்திணை ஆண்பால் பெண்பால் பலர்பால் என்று மூன்று பிரிவுகளை கொண்டது. அப்போ உயர்திணை அப்படிங்கிறது ஆண்பால் பெண்பால் பலர்பால் ஒன்றன்பால் பலவின்பால் நிறையா வருமா? அதில் உயர்திணை அப்படிங்கிறது ஆண்பால் பெண்பால் பலர்பால் அப்படிங்கிற மூன்று பிரிவுகளை மட்டும்தான் கொண்டிருக்கு. பணித்து பணிந்து இந்த கேள்வியை படித்து படித்து வந்து இந்த என்னோட கொஷின் சீரீஸை என்னோட வீடியோ பார்த்தவங்க வந்து இந்த கொஷினை பார்த்து சலிச்சு போயிருப்பீங்க. கிட்டத்தட்ட ஒரு ஏழு டைமுக்கு மேலே இந்த கொஷினை பணிந்து பணித்தவே பார்த்துட்டோம். பணித்துனா ஆர்டர் போடுறது, பணிந்து அப்படின்னா கேட்டு நடக்கிறது, கேட்டு நடத்தல். ஓகேவா? முதலாளி பணித்ததும் வேலையாள் பணிந்து அவ்வேலையை முடித்தான். அப்போ எங்கே வந்திருக்குன்னு பாருங்க. ஃபஸ்ட்டு வருதா, முதலாளி ஆர்டர் போட்டுறாரு, அதை என்ன பண்ணுறாங்க, வேலை வேலை வேலையாள் வந்து பணிந்து அதை வந்து செஞ்சுட்டாங்க. முதலாளி தான் ஆர்டர் போட முடியும், வேலையாள் வந்து பணிஞ்சு செய்யணும். இந்த கொஷினை பார்த்து சலிச்சு போயிட்டோம். ரிப்பீட்டட் கொஷின், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின். அகர வரிசைப்படுத்தணும், கடைசி கேள்வி. அகர வரிசை உங்களுக்கு தெரியும், ஆ ஐ வரிசை கொடுத்துட்டாங்க. அப்போ நம்ம வரிசையாக போட்டோம்னா நமக்கு அந்த ஆர்டரில் ஆ இ உ ஏ ஐ ஔ அப்படிங்கிறது நமக்கு வந்துடும். ஸோ இதோடு நம்ம நூறு கேள்விகள் பொதுத்தமிழில் முடிச்சிருக்கோம். தேர்வு ரெண்டில் கம்பைல்டாக நான் ஒரு நாள் வந்து வீடியோ போடுவேன், அதுவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம வந்து போடுறது மேக்ஸிமம் டென் மினிட்ஸ் வந்திருக்கா? ஸோ ஹெசிடேட் பண்ணாமல் பார்த்துருங்க. மொத்தமாகவே நாலு வீடியோக்கு நமக்கு எவ்வளோ வரும்? நாற்பது நிமிஷம் வந்துருமா? நிறையா டைலாக் பேசியிருக்கேன் முன்னாடி பின்னாடிலாம். ஸோ அதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம், அவ்வளோலாம் வராது, இருபத்தஞ்சிலேருந்து ஒரு முப்பது நிமிஷத்துக்குள்ளே வீடியோ வந்து கம்ப்ளீட் ஆகிற மாதிரி தான் இருக்குது. ஸோ ஹெசிடேட் பண்ணாமல் வீடியோ பார்த்துருங்க, அப்போ தான் ஃபுல் மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், Telegram குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் என்கிட்ட கேட்கலாம். Myself Harsha, welcome to Harsha T N P S C class. ஏதாவது சப்ஜெக்ட் புதுசாக சொல்லணும் அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், அதை நாங்கள் எடுத்து வந்து சொல்கிறோம். கமெண்ட் கொஷினை ஆன்சர் பண்ணுங்கள். அண்ட் எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து கண்டினியூ பண்ணலாம், சரிங்களா? எதுவாக இருந்தாலும் கமெண்ட்டில் நீங்கள் சொல்லுங்கள். ஒன் செகண்ட் வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you so much. Thank you, நன்றி.